If you live to be hundred, I hope I have to be hundred minus one day, so that I never have to live a day without you. ஒரு அற்புதமான கோட் இது. வின்னி பூனுடைய அந்த கார்ட்டூன்ல வரக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் நட்பை பற்றிய, ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ஒரு அற்புதமான கோட். சரி, இது ஏன் இப்போ சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு நண்பர்கள் தினம், உலக நண்பர்கள் தின வாழ்த்துகள் அனைவருக்கும். How do you spell love அப்படின்ற கேள்வி அந்த பிக்லெட், அந்த சின்ன பன்னிக்குட்டி அந்த கேள்வி வைக்கும். அதுக்கு வின்னி பூ அதுக்கு ஒரு அற்புதமான பதிலை சொல்லாது. அது என்ன சொல்லணும்னா, love cannot be spelt, it can be felt அப்படின்னு. அதை வந்து நம்ம ஸ்பெல் பண்ண முடியாது, எல்ஓவிஇ இப்படிலாம் சொல்ல முடியாது, ஆனால் அதை உணர முடியணும். அப்போ அன்பு என்பதை உணரக்கூடிய ஒன்றதாக, அதை பிரித்து பார்க்காமல் உணரக்கூடிய ஒன்றதாகனா அந்த சிந்தனையை அந்த காலங்களில் நாங்கள் பெற்றோம். What we have என்பது முக்கியம் இல்லை, we have நல்ல நட்பா, அதுதான் முக்கியமானது. கிங்லியர்ல வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, why do you love a man who is hated by the whole world? Yes, I love him because he loves me more than the world. இது போன்ற கோட்ஸ்லாம் இருக்குல்ல. உலகம் முழுக்க வெறுக்கக்கூடிய ஒரு மனிதனை ஏன் நேசிக்கிறாய் அப்படின்னு கேட்டா, அவன் உலகம் முழு உலகத்தாரையை விட என்னை அதிகமாக நேசிக்கிறான், ஆகவே அவனை நேசிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை போற்றி, நட்பை போற்றி, அன்பை போற்றி சொல்லக்கூடிய அற்புதமான வாக்கியங்கள். இன்னும் அழகா சொல்லணும்னு சொன்னா, you may have hundred new friends. புதுசா நமக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. But losing a good one, ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டோம்னு சொன்னா அது வந்து it hurts மோர் அப்படின்றான். இதெல்லாம் வந்து highlights the importance of friendship. இது மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமான செய்திகள் கூட. நிறைய பேர் ஒரு நட்பை இழந்துட்டு அதுக்கு ஈக்குவலா, அந்த நட்புக்கு ஈக்குவலா நூறு நட்பை தேடிக்கொண்டிருப்பார்கள். வள்ளுவருக்கு நட்பில் வராத சோதனைகளா என்ன? அவ்வளவு சோதனைகளை அவர் சந்தித்திருக்க வேண்டும் அந்த நட்புல. அவ்வளவு ஏமாற்றுத்தனங்களும் போலித்தனமான நட்பைகள் எல்லாம் அவர் கடந்து வந்திருக்கணும். அதனாலதான் அற்புதமான குறள்களை அவர் எழுதினார். அவரை அவர் எவ்வளவு ஆராய்ந்திருந்தா ஒரு ஒரு குறள்ல அப்படியே மாற்றி சொல்றாரு. நீங்க பாருங்க, நவில்தோறும் நூல் நயம் போலாம், பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு அப்படின்றாரு. நூல் நயத்தை பயிலணும், அதை அதுதான் அதை நம்ம பயிலணும். ஆனா அதுல வந்து அவர் அதை பயில சொல்லலை, பண்புடையாளர் தொடர்பை பயிலணும் அப்படின்றாரு. பண்புடையாளர் தொடர்பை பயிலணும், கற்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் அவர் சிந்திச்சிருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய ஆசான் அவர் பாருங்க இந்த நட்பை பற்றிய விமர்சனத்துல. அது போல வந்து நட்பிற்கு வீட்டிற்கு யாதெனில் கொற்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை அப்படின்றாருல்ல. ஒரு ஒரு துன்பத்துல போய் மற்றவங்களுக்கு உதவி செய், அதை செய்து அந்த நட்பை காப்பாற்றணுன்றதெல்லாம் வந்து அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகள், அந்த குறள்ல பொதிந்திருக்கக்கூடிய நட்பை பற்றிய விவரங்கள், செய்திகள்லாம் அற்புதமானவை. அது போல நிறை நேர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு அப்படின்றார்ல. அதாவது வளர்பிறையை போல அறிவுடையார்களுடைய நட்பும் அறிவிலார்களுடைய நட்பு என்பது தேய்பிறையாகவும் வளர்ந்துட்டு வரும், அப்படி தேய்ந்து போகும் அப்படின்னு சொல்றாருல்ல. இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த ஆய்வு. அவர் வள்ளுவர் செய்த ஆய்வுல அற்புதமான ஆய்வு. அற்புதமான குறளா நம்ம எதை பார்க்கலாம்னா, வள்ளுவருக்கும் சில வழிகளை சிலர் ஏற்படுத்தியிருப்பாங்க இந்த நட்புல போல இருக்கு. அதனால அவர் அந்த நட்பு ஆராய்தல்ல அந்த கருத்து ரொம்ப அற்புதமா தெரிவிக்கிறார். அதுல உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கன் ஆற்றுப்பார் நட்பு அப்படின்ற அந்த செய்தி இருக்குல்ல, அது ரொம்ப மிக முக்கியமான கருத்தாழம் மிக்கது. தன்னுடைய நண்பனை பத்தி சிறுமையான சிறுமை தரக்கூடிய எண்ணங்களை எல்லாம் வந்து சிந்திக்க வேண்டாம். ஆனால் அப்படி போ போயிட்ட ஒரு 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 துயர காலத்துல நம்மை விட்டு பிரிந்த அந்த நட்பை பற்றி அதை ஒதுங்கி விலக்கி விடுவதே நல்லது அப்படின்ற கருத்தை ரொம்ப பதிவிக்கிறார். அதை விட மிக சிறப்பான கருத்தா இந்த மாதிரி அல்லற் காலங்கள்ல பிரிந்து போகக்கூடிய நட்பினை வந்து அவர் சொல்ற மாதிரி கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ள சுடும்ன்றார். அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாது. அதாவது ஒரு துயர காலத்துல அந்த நட்பை விட்டுட்டு பிரிந்து ஓடி செல்லக்கூடிய அந்த நட்பை எப்போ நம்ம மரண காலத்துல நமக்கு சாவு வரும்போது அதை நினைச்சா கூட நம்ம பயங்கரமா நம்ம மனசு சுடுவோம், அவ்வளோ ஒரு கொதிப்பை அது தரும் அந்த நினைவு என்பது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, எவ்வளவு பெரிய இந்த நட்பு தாக்கத்தை வந்து வள்ளுவருக்கும் சில மனிதர்கள் ஏற்படுத்தியிருப்பார்கள் என்பதை நம்ம நினைத்து பார்க்க முடியும். இந்த வாழ்க்கை என்பது முடிவில்லாத, இந்த இயற்கை என்பது முடிவில்லாத அற்புதமான காலங்களை வந்து நமக்கு வழங்கி இருக்கிறது, பருவ காலங்களை கொடுத்திருக்கிறது. அதாவது இளவேநீர், வசந்தம், கோடை, மழை அப்படின்னு மழைக்காலம் அப்படி நிறைய காலங்கள் வந்துகிட்டே இருக்கு. முன் முன்பனி பின்பனி அப்படின்னு. Life has given seasons without end, but life's nicest gift is special ஃப்ரெண்டுன்னு. வாழ்க்கை நமக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கொடை எது என்று சொன்னால் நல்ல நட்பு, நல்ல நண்பர்கள் என்பதுதான். ஆகவே இந்த நண்பர்கள் தினத்துல நம்ம அந்த நட்பை போற்றி, நண்பர்களுடைய அந்த அன்பை நம்ம போற்றி வளர்த்தெடுக்கக்கூடிய வழிகளை நம்ம மேற்கொள்ளலாம்.
சரி, இப்போ இந்த நட்பு எதனால ஆஹ், கெடுகிறது, எதனாலலாம் வந்து இந்த நட்புல வந்து சிக்கல் வருகிறது, ஒரு மூன்று முக்கியமான செய்திகள் இருக்கு. அதை ஒரு சிறு கதை மூலம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.